Good evening souls. இதில் ஃபர்ஸ்ட் லைனில் இருக்கக்கூடிய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையுமே வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கும் வந்து தர்மம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இதில் வந்து அவங்க ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது வந்து சாப்பாடை பற்றி தான். அப்போ நம்ம இதில் சாப்பாடை பற்றியே நம்ம பேசுவோம். ஸோ உணவுன்னு வரும்போது யார்கிட்டையுமே வேறுபாடு பார்க்காதீங்க. பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படின்ற மாதிரி எந்த லிமிட்டேஷன்ஸும் வைக்காம, ஃபுட்டுன்றது ஒரு பேசிக் நெசசிட்டி. அப்போ ஃபுட்டு விஷயத்தில் வந்து தயங்காமல் வந்து யாருக்கு வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் நீங்கள் எல்லாரும் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ஸ் அப் போடுங்க. ஏன்னா என்ன பண்ணுவோம்னா, நம்ம தெரியாதவங்களுக்கு எல்லாம் அந்த கொடுத்து பழக்கமே இருக்காது. தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்போம், இல்லைன்னா நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுப்போம். இப்போ இந்த ஃபார்ட்டி எயிட் டேல வந்தனால ஃபுட் சேரிட்டி நிறைய பேர் பண்ணுறீங்க. பட் இன் ஜென்ரல் வந்து உணவு கொடுக்கறதுல வந்து நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ஷனே வைக்காம முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு வேணாலும் வந்து நம்ம வந்து அந்த ஃபுட்டை வந்து கொடுத்து பழகணும். ஒரு தேவையோடு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா யோசிக்காம வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடணும். இதை வந்து உங்களோட லைஃப் பிரின்சிபலாக வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திருந்து உண்மின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வெயிட் பண்ணி யாராவது வந்து பசியோட இருக்காங்களா, யார் கூடவாவது வந்து இப்போ இருக்கிற ஃபுட்டை வந்து ஷேர் பண்ணி நம்மளால சாப்பிட முடியுமா அப்படின்னு வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் சாப்பிடணுமா. இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான பேசிக் ஹேபிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே லைஃப்பில் வந்து டே டு டே பேசிஸில் அப்ளை பண்ணுங்க. அதுக்கடுத்து பழம்பொருள் போற்றன்மின் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா பழசை வந்து நீங்கள் வந்து வைக்காதீங்க அப்படின்னு. இப்போ நம்ம வந்து ஆக்சுவலாக விதரிங் அவேன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் டேல வரும். உங்களுக்கு தேவையில்லாத பொருள், ஆனால் நீங்கள் ரொம்ப நாளாக சேர்த்து வச்சிருக்க எல்லா விதமான பொருளையுமே வந்து யாருக்காவது கொடுத்துருங்க அப்படின்றது தான் நம்ம வந்து பிரின்சிபலாக ஃபாலோ பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது அப்போ ஃபுட்டை வந்து நம்ம வந்து சேர்த்து வைக்கவே கூடாது. நம்ம அந்த நேரம் சாப்பிட்ற ஃபுட்டை அப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு மீதம் இருக்குனாலே என்ன பண்ணிடணும்னா அதை வந்து நீட்டாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் வெளியில் போய் நல்லா இருக்கும் போதே, அந்த ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே போய் யார்கிட்டயாவது கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அனிமல்ஸாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடணும். இது வந்து நம்மளோட ஒரு டியூட்டியாக வச்சுக்கணும். எப்போவுமே பழைய பழசை வந்து சேர்த்து வச்சு அடுத்த வேலைக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கடுத்து வேட்கையுடையீர்னு போட்டிருக்காங்க. அதாவது ரொம்ப டூ மச் ஆஃப் டிசைர் வந்து அந்த ஃபுட்டில் வந்து வைக்காதீங்க. ஏன்னா டூ மச்சாக டிசைர் வைக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளே அறியாமல் நம்மளுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு நம்மளுக்கு தோணாது. அந்த மாதிரி வந்து ஒரு அது மேலே வந்து ஓவர் அட்டாச்மெண்ட் வந்து வந்துடும். அந்த ஃபுட்டு மேலே ஷேர் பண்ணணும்னு தோணாது. அந்த மாதிரி இல்லாமல் எப்போவுமே வந்து ஃபுட்டு ஃபுட்டு மேலே வந்து ஒரு மாடரேட்டாக மட்டும் வந்து நீங்கள் வந்து டிசைரை வச்சிருக்கிறது என்றைக்குமே நல்லது. அது அதாவது கிட்டத்தட்ட பேராசைப்படாதீங்கன்ற மாதிரியான ஒரு மீனிங் தான். அந்த டூ மச் ஆஃப் டிசைர் வந்து அந்த ஃபுட்டு மேலே வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா அது வந்து அது ரிலேட்டடாக நிறைய வந்து நம்மளுக்குள்ள வந்து ஒரு நெகட்டிவிட்டியை வந்து கொண்டு வந்துருன்றதுனால அவர் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிடாதீங்க, ரொம்ப பசியோடு இருக்கும்போது ரொம்ப வேக வேகமாக சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுவுமே கூட இந்த டாபிக் வச்சு பார்க்கும்போது சுற்றி உள்ளவங்க யாராவது பசியோடு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் தெரிஞ்சுக்க முடியாமல் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஃபுட்டு தேவையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட் இல்லாமல் நீங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ருவீங்கன்றதுனால தான் அவர் சொல்லியிருக்காரு. இதில் நான் வந்து ஆல்ரெடி வந்து மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ சாப்பிடும் போது ரொம்ப நிறுத்தி நிதானமாக வேறு எந்த வேலையும் பார்க்காம மைண்ட்லேயும் எதையும் வச்சுக்காம ஒவ்வொரு ஒவ்வொரு வாய் எடுத்து வைக்கும் போதும் அதோட டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்க. அந்த நம்மளுக்கு கொடுத்த கடவுளை வந்து நீங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அது யாராவது உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அவங்கள மனசுக்குள்ளே thank பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வேற எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் கிட்டத்தட்ட மெடிடேஷன் பண்ணால் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி நினச்சி நீங்கள் சாப்பிடும்போது உங்களோட வைப்ரேஷன் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகுது. அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து நிறைய கிளாரிட்டிஸ் வந்து கிடைக்குது, உங்கள் லைஃப்க்கான கிளாரிட்டி. அதே மாதிரி கடவுள் வந்து உங்கள் கூட வந்து பல விதத்தில் வந்து டிவைன் மெசேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. இதை நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி வந்து அந்த மாதிரி பண்ண பண்ண கிட்டத்தட்ட மெடிடேஷனுக்கு ஈக்குவலாக இது இருக்குது. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் வந்து முதல் நாளை விட நம்ம ஒரு பெட்டர் பர்சனாலிட்டியாக மாறுறதை நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். அதனால் நீங்களும் சரி உங்களோட பிள்ளைங்களுக்கும் சரி இந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் ப்ராக்டிஸை வந்து கொடுங்க. அந்த நேரத்தில் டிவி பார்க்காதீங்க, ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே பார்க்காதீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே சாப்பிட வேண்டாம். ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டும் சாப்பிட வேண்டாம். எதையும் தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் அப்படியே பேசினா வேணால் கடவுளை பற்றி பேசுங்க. பட் இருந்தாலும் பேசுகிறத ரொம்ப கம்மி பண்ணிட்டு பொறுமையாக அந்த ஃபுட்டை வந்து ரசித்து சாப்பிடுங்க. It has lots of power. நாங்கள் வந்து லாஸ்ட் ஒன் மந்த்தாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஓகே, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து அந்த காகம் வந்து கரைந்து உண்ணும் அந்த காலம் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்போ வந்து காகம் வந்து கரை கரையுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அப்போ அது வந்து ஃபுட்டு வந்து நிறைய ஃபுட்டு இருக்கும்போது ஷேர் பண்ணிக்கிறதுக்காக எல்லா காகத்தையும் கூப்பிடுமா. அப்போ இப்போ என்ன அர்த்தம், நம்ம வீட்டில் வந்து நிறைய ஃபுட்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு, இல்லை பசியோடு இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே பசியோடு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கும் கொடுத்து சாப்பிடுங்க, அந்த அந்த காக்காட்ட இருந்து அதை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதை இதை நீங்கள் படித்து முடிச்ச உடனே என்னன்னா, எப்படி நம்ம இது இதில் ஏதாவது நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து எல்லாருக்கும் ஃபுட்டை ஷேர் பண்ணி அப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து ஃபுட்டு வந்து இல்லாதவங்களுக்கு வந்து எனக்கு வந்து ரெகுலராக டே டு டே பேசிஸில் சாப்பாடு கொடுக்குற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுங்க. நான் ரெடியாக இருக்கேன் ஃபுட் சேரிட்டிலாம் பண்ணுறதுக்கு, ஆனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுங்க. அவர் அழகாக பியூட்டிஃபுல்லாக வந்து அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ணுவார். ஓகே, ஸோ இதில் வந்து பெருசாக புதுசாக டீப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றும் கிடையாது. இது மட்டும்தான். மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏஐட்ட எதுவும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இதை நீங்கள் வந்து எப்படி உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத பற்றி வேணும்னா நீங்கள் வந்து அந்த ஃபார்ட்டி டே ஜேர்னி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன பாயிண்ட்ஸை வந்து பாயிண்ட் வைஸாக வேணால் போட்டு அனுப்புங்க. Thank you.